நண்பர்களே, மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட்டுங்க, ரோட்டோட சேர்த்து. சரிங்களா? ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு வந்துடுது. உள்கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா 1060 சதுரடி. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த மனைங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசலாக அமைஞ்சிருக்குது. 55 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள்ங்க. பாருங்கள், அப்படியே ரோடெல்லாம் பாருங்கள். இதில் வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எல்லாமே வந்துடுது. இந்த மாதிரி ஒரு பெரிய அகலமான வீதிங்க, 30 அடி ரோடு இந்த மாதிரி வருது. சரிங்களா? கார் பார்க்கிங் வந்துடுது. இந்த வேலைகளை இந்த ரோடு ஒர்க்கை முடிஞ்சோடனே இந்த ரேம்ப்பு எல்லாமே போட்டு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. அந்த ரோடு ஒர்க்குக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்விஃப்ட்டு காரை தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணலாம். இன்னும் வேலைகள் வந்து நிறைவடையலை. பாருங்கள், இப்படி வருதுங்க வீடு, ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தேக்கு மரக்கதவு நல்லா பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருது. இன்னும் இந்த பெயிண்டிங் ஒர்க்கு இதில் வந்து இன்னும் க்ளீனிங் ஒர்க்கே முடியலைங்க. அதான் வந்து உங்களுக்கு அந்த கிரானைட் ஸ்டெப்பு இதில் பூராமே அந்த பெயிண்டிங்காக தெரியும், பெயிண்ட் பட்டதாக இருக்கும். அதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வருது. அப்படியே வீட்டுக்குள்ளே போனோம்னா இந்த வேலைகள் நிறைவேறல. அந்த பைப்பு இப்போல்லாம் இருக்கு பாருங்க, அவுட்ரு பைப்பு இது பூராமே. இந்த மாதிரி ஃபால் சீலிங் எல்லாமே ஒண்டர்ஃபுல்லாக வந்துடுது. நல்ல பெரிய ஹாலுங்க, ஒரு 250 சதுரடி குறையாத நல்ல பெரிய ஹாலுங்க. இந்த மாதிரி பூஜா ரூம் வந்துடுது, கிழக்கு பார்த்து வருது. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது ஹாலு. 250 சதுரடி வரக்கூடிய நீளமான ஹாலு. மேலே எல்லாம் அந்த மாதிரி பால் சீலிங் வந்துடுது. டிவி ஷோகேஸ் இந்த இருக்குது. அப்படி கிச்சன் பாருங்கள். கிச்சன் வந்து ஒரு 80 சதுரடி இருக்கக்கூடிய கிச்சனாக இருக்குது. இந்த வேலை ஜாமான்கள் பூராமே இந்த ஜிப்சம் போர்டு எல்லாமே எடுத்துருவாங்க. மேலையெல்லாம் பாருங்கள், டஃபன் கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே நல்லா வந்திருக்குது. இந்த பெட்ரூம் பாருங்கள், இது வந்து ஒரு 150 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள், கண்ணாடி எல்லாமே வந்துடுதுங்க. சுற்றி வேற 1.5 அடி போட்டு கட்டியிருக்கிறாங்க. அதனால் இது வந்து இண்டிபெண்ட் இல்லாங்க. சுற்றி ஜன்னல் இருக்கும். அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம். இன்னும் பதிக்கலை. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வரும்.
இது பாருங்க, இதுவுமே 120 சதுரடிக்கு குறையாத நல்ல ஸ்பேசியஸ் பெட்ரூமாக இருக்குது. நல்ல காற்றோட்டம் இருக்குது, நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வருது. இதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த ஜிப்சம் போர்டு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க, மைக்கா சீட்டு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. இந்த வேலைகள் இன்னும் நிறைவடையலை. அப்படியே மாடியில் போய் பார்த்துருவோம். மாடியில் பாருங்க, நல்லா பெரிய மாடியாக இருக்குது. ஏரியா சூப்பராக இருக்குங்க. பூரா ரெசிடென்சியல் ஏரியா தான், அருமையான பகுதியாக இருக்குது. பாருங்க, தரை பூராமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தட்டோடு வச்சுருக்காங்க. லொக்கேஷன் அருமையாக இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது வீடு. எல்லா பக்கமும் சுற்றுல 1.5 அடி போட்டு இண்டிபெண்ட் வில்லாவாக கட்டியிருக்காங்க. ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.